நம்ம ஊரோட அடையாளம், நம்ம எல்லோருக்கும் ரொம்ப இஷ்ட தெய்வமான முருகன். முருகன் கோவில் கும்பாபிஷேக விழாவை பற்றி தான் இப்போ பார்க்க போகிறோம். ஆவணி மாதம் 13ஆம் தேதி, அதாவது ஆகஸ்ட் 29 2025 வெள்ளிக்கிழமை காலை 9 மணிக்கு மேலே கும்பாபிஷேகம் தொடங்குது. அது மட்டும் அல்ல, அது ஒரு சஷ்டி நாள். நிறைய நிகழ்ச்சி நிரல் பிளான் பண்ணியிருக்கிறாங்க. புதன்கிழமையிலிருந்து கும்பாபிஷேக நாள் ஆரம்பிக்குது. ஆவணி 4 ஆகஸ்ட் 20ஆம் தேதி கும்பாபிஷேக யாகசாலை முகூர்த்தக்கால் நடுதல் காலை 4 to 6 மணிக்கு. அது மட்டுமல்ல, முளைப்பாரி போட்டு கங்கணம் கட்டுதல் நடைபெறும். அடுத்த வாரம் புதன்கிழமை, அதாவது 27 ஆகஸ்ட் காலை 6 மணிக்கு மகாலட்சுமி ஹோமம். அன்னைக்கு காலையில் 8 மணிக்கு நம்ம கொங்கண சித்தர் கோயிலில் இருந்து தீர்த்த குடம் முளைப்பாரி எடுத்துக்கிட்டு ஊர்வலமாக கோயிலுக்கு செண்டை மோளம் பம்பை வாத்தியத்தோடு ரொம்ப சிறப்பாக நடக்க போகுது. அன்னைக்கு மதியம் அண்ட் நைட் அன்னதானம் நடைபெறும். புதன்கிழமை இரவு 6 மணிக்கு செந்தில் குமாரனோட பரதநாட்டிய நிகழ்ச்சியும் பிளான் பண்ணியிருக்கிறாங்க. ஆகஸ்ட் 28 காலை 6 மணிக்கு இரண்டாம் கால வேள்வி ஸ்டார்ட் ஆகுது. வியாழன் வெள்ளி 3 வேளையும் அன்னதானம் நடைபெறும். வியாழன் மாலை 6 மணிக்கு நம்ம ஊர் பெண்களோட வள்ளிகும்மி நிகழ்ச்சியும், அப்புறம் வெள்ளிக்கிழமை ஆகஸ்ட் 29 9 மணிக்கு மகா கும்பாபிஷேகம் நடைபெறும். வெளியூரில் இருக்கிற அனைவரும் ஒரு வாரத்திற்கு முன்பதாக வந்து இந்த நிகழ்ச்சியை அனைத்தையும் கலந்து கொண்டு, கும்பாபிஷேகத்தையும் கலந்து கொண்டு முருகனின் அருள் பெற நாங்கள் கேட்டுக்கொள்ளப்படுகிறது.